வணக்கம் மக்களே, நிறைய பேர் பேன் கார்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த பேன் கார்டை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி ஸோ பேன் 2.0 அப்படிங்கிற ஒரு கார்டை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பலன்கள் இருக்குது, எதற்காக இதை வாங்கணும், எல்லாருமே வாங்கணுமா, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்துக்கிட்டே இது ஈஸியாக எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி பரிவர்த்தனைகளில் பயன்படுத்தப்படும் பேன் கார்டை அரசு சமீபத்தில் அப்கிரேட் செய்து பேன் 2.0வை அறிமுகம் செய்தது. பாதுகாப்பான பண பரிமாற்றம் மற்றும் பயனர்களின் தகவல்கள் பாதுகாப்பு போன்ற காரணங்களுக்காக இந்த பேன் 2.0 அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் ஸ்கேன் செய்யத்தக்க வகையில் QR கோடும் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது. பழைய பேன் கார்டுக்கும் இதற்கும் பெரிதாக வித்தியாசம் இல்லை என்றாலும் எங்கு சென்றாலும் பேன் கார்டை எடுத்துச் செல்லாமல் இதில் உள்ள QR கோடை பயன்படுத்தி நாமே ஸ்கேன் செய்து பேன் கார்டு தகவல்களை பெற முடியும். இதை எப்படி எளிதாக பெறலாம் என்பதை பார்ப்போம். எங்கும் அலையாமல் கையில் உள்ள மொபைலை பயன்படுத்தி வெறும் 50 ரூபாய் செலவில் இந்த பேன் கார்டை பெற முடியும். மொபைலில் கூகுள் ஓபன் செய்து பேன் 2.0 என தேடினால் ஆன்லைன் பேன் அப்ளிகேஷன் தளத்திற்கு சென்று அதில் உள்ள ரீபிரிண்ட் பேன் ஆப்ஷனை கிளிக் செய்து அடுத்த பக்கத்தில் பேன் நம்பர், பிறந்த நாள் மற்றும் ஆதார் எண்ணை கொடுத்தால் அடுத்த பக்கத்தில் OTP கொடுத்து UPI அல்லது நெட் பேங்கிங் வழியாக ரூபாய் 50 செலுத்தி விண்ணப்பிக்கலாம். பணம் செலுத்திய 15 நாட்களில் வீட்டுக்கே அஞ்சலில் புது 2.0 பேன் கார்டு வந்துவிடும். அதற்கு முன்பே இமெயிலில் பேன் கார்டு காப்பி வந்துவிடும். இந்த புதிய பேன் கார்டு கட்டாயமா என கேட்டால் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. பயனர்கள் விரும்பினால் தங்களின் பேன் கார்டை அப்கிரேட் செய்து கொள்ள முடியும். அப்கிரேட் மட்டுமல்லாமல் இனி பழைய தொலைந்து போன பேன் கார்டுக்கு பதிலாக புதிய பேன் கார்டு பெறவும் இதே முறையை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேன் 2.0 கார்டை எல்லாருமே வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. யாருக்கு தேவையோ, யார் உங்களோட பேன் கார்டை அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கட்டாயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 50 ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணி எளிதாக வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி பணம் செலுத்தின 15 நாட்களில் உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் QR code வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கும். ஸோ இது மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி உங்களோட பேன் கார்டை வந்து அப்கிரேட் பண்ணி பேன் 2.0 கார்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.